நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நாம் ஏழு விதமான திரவ உரங்களுக்கு வேண்டிய பொருள்களை எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொளுத்தும் கோடையில் திட உரங்களை கொடுக்க முடியாது செடிங்களுக்கு, திரவ உரங்களை தான் கொடுக்கணும். அப்படி நாம் கொடுக்குற திரவ உரங்கள் கூட பயிர் ஊக்கியாகவும் இருக்கணும், வேண்டிய சத்துக்களையும் கொடுக்கணும், அதே சமயம் செடிகளுக்கு குளிர்ச்சியையும் தர்றதாக இருக்கணும். அந்த வகையில் இப்போ நாம் ஒரு ஏழு விதமான திரவ உரங்களுக்கு வேண்டிய பொருள்களை, அதாவது எப்படி நாம் பதப்படுத்தணுமோ ஃபெர்மெண்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி செய்து இங்கே வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க ஒன்று ஒன்றும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்க முதல்லேருந்து இங்கே பார்க்கலாம். இது பாருங்கள், ரோஸு, ரோஜா பூ இதழ்களை தண்ணீரை போட்டு கொஞ்சம் வெல்லத்தை போட்டு ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஊற வச்சு ஒரு வாரம் ஆகுது. ஏன் ரோஜா பூ இதழ்களை ஊற வச்சுருக்கோம் இப்படி அப்படின்னு சொன்னால், இந்த பூக்களுக்கு, பூக்கும் செடிகளுக்கு நம்ம வந்து இதை இந்த உரத்தை கொடுக்கலாம். இந்த பாருங்கள் எப்படி அதோடைய சாரெல்லாம் நம் அப்படியே கம்ப்ளீட்டாக இறங்கிருச்சு. இது வந்து டார்க் ரெட்டில் இருந்த பூ பூ இதழ்கள் ஒரு மாலையிலேருந்து இதை எடுத்தோம். எங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்தது, அதுக்கு வாங்கின மாலை. இந்த மாலையிலேருந்து இந்த இதழ்களையெல்லாம் எடுத்து போட்டு வச்சேன். சிகப்பு இதழ்கள்லாம் இப்போ எந்த மாதிரி வெள்ளையாயிருச்சு பாருங்கள். அந்த கலர் சத்து பூரா இந்த தண்ணியில் இறங்கிருச்சு. ஆக இந்த பூக்களோட இந்த கரைசலில் வந்துட்டு பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து நாம் பூக்கும் செடிகளுக்கு கொடுக்கலாம். தண்ணியில் கலந்து கொடுக்கலாம், வெறும் தண்ணியில் கிடையாது. இது எல்லா விதமான இந்த உரங்களையும் நாம் வந்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணியில் தான் கலந்து கொடுக்க போகிறோம். பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால பூ பூக்கிற செடிங்களுக்கு இந்த மாதிரி கலந்து கொடுத்துர்லாம். அதே சமயம் இந்த ரோஸோட சிறப்பு என்னன்னா பன்னீர் தயாரிக்க உபயோகப்படுது. பன்னீர்னாக்கா அது குளிர்ச்சியை தரக்கூடிய பொருள் தான். அடுத்து இந்த இதழ்களை கூட ரோஜா குல்கந்து அப்படின்னு சாப்பிட்லாம். ஆக இது செடிகளுக்கு உரமாகவும் இருக்கும், குளிர்ச்சியை தரக்கூடியதாகவும் இருக்கும். அடுத்து ரெண்டாவது நாம் பார்க்குறோம் அப்படின்னா இது தேமோ கரைசல். உன் இது தேங்காய் பாலில் செஞ்சது கிடையாது, தேங்காய் பூவு. இப்போ காலையில் இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் புழிஞ்சிட்டு அந்த தேங்காய் பூ இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து மோரில் போட்டு கலக்கி வச்சுருக்கோம். மோரும் நமக்கு குளிர்ச்சி தரும், தேங்காய் பூவும் நமக்கு குளிர்ச்சி தரும். ஆகவே இந்த தேமோ கரைசல் இதை நாம் வந்து புளிச்ச அரிசி பருப்பு கழுவுன தண்ணியோடு சேர்த்து கொடுக்கும் பொழுது, டைல்யூட் பண்ணி கொடுக்கும் பொழுது செடிகளுக்கு இந்த கோடைக்கு தா கோடையை தாங்கிக்கிறதுக்கு வேண்டிய குளிர்ச்சியை தரும். அந்த வகையில் இதவும் கொடுக்கலாம். இது மூணாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வெங்காயத்தோல் கரைசல். இந்த வெங்காயத்தோலில் நமக்கு ஜிங்கு, சல்ஃபர், பொட்டாசியம், மெக்னீசியம், அடுத்து வந்துட்டு என்பிகே எல்லாமே இருக்குது. இது பாருங்கள் எப்படி ஊறிடுச்சு. இது ஊற வச்சு மூணு நாள் ஆகுது. இதை கொடுத்துர்லாம். ஆக இந்த வெங்காயமும் நமக்கு வந்து கோடைக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால தான் கிராமத்துலலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பழைய சாதத்தோட இந்த வெங்காயத்தை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றாங்க. கோடைக்கு மிக நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த வெங்காயம் வெங்காயம் அந்த வெங்காயத்தோல் கரைசலையும் நாம் வந்து அரிசி பருப்பு கழுவுன தண்ணியோடு சேர்ந்து கலந்து செடிகளுக்கு ஒரு ஒரு டம்ளர் கொடுத்து விடலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு க சோத்துக்கத்தாழை ஆலோவேரா கரைசல். இந்த ஆலோவேராவை அழியாத தாவரம் அப்படிங்கிறாங்க. இதை அழிக்கவே முடியாது, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் இல்லாத சத்துக்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்துட்டு அடிஷ்னலாக ஜிங்கு, காப்பர், செலீனியம் இந்த மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. பொட்டாசியம், கால்சியம், அதிகமாக கால்சியம், அடுத்து வந்துட்டு phosphorus, nitrogen, chlorine, vitamin A, C, E, அநேக சத்துக்கள் இருக்குது. அது எல்லாம் போகவும் இது குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் வந்துட்டு இது இந்த ஆலோவேரா கரைசலையும் நாம் கலந்து செடிகளுக்கு கொடுத்துர்லாம். ஆக இந்த முன்னாடி நாம் வச்சுருக்கிற நாலு கரைசல்களும் ரோஜாப்பூ கரைசல், தேமோ கரைசல், வெங்காய கரைசல், ஆலோவேரா கரைசல், இந்த சீசனில் செடிகளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய என்ன சொல்லலாம், குளிர்பானம். இது வந்து குளிர்பானம் மாதிரி நாம் கொடுக்கலாம். அடுத்து பின்னாடி இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து வாழைப்பழ தோலை போட்டு நாம் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். அதுவும் ஃபெர்மெண்ட் ஆகிட்டே வருது. இதை இதை எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாக்க செடிகள் இப்போ காய்கள்லாம் இருக்கிற செடிகளுக்கு காய்கள் சூம்பி போகாமல் இருக்கிறதுக்கு, நல்லா திரட்சியாக வளர்கிறதுக்கு, எந்த செடியில் இருக்கிற காய்கள்லாம் சூம்பி போகிற மாதிரி இருக்கோ அந்த செடிகளுக்கு இதையும் இந்த கரைசலையும் தண்ணியில் கலந்து கொடுத்துடலாம். பாஸ்பரஸ், பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து காய்கள் பிஞ்சுகள் உதிராமலும் திரட்சியாக வர்றதுக்கும் உபயோகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்துட்டு நாங்கள் பப்பாளி பழம், வெள்ளரி பழம், மாதுளம்பழம். இங்கே பாருங்கள், இது மாதுளம்பழம் எடுக்க பாருங்கள், இது மாதுளம்பழம். அடுத்து வந்துட்டு ஆரஞ்சு பழத்தோல். இந்த பாருங்கள் வெள்ளரி பழம் எப்படி பல்ப்பாக இருக்குது. இந்த மாதிரி ஆரஞ்சு பழத்தோல் எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கோம். நல்லா அப்படியே மசிஞ்சு போயிருச்சு பாருங்கள். இதை தான் அடுத்து நான் உரமாக கொடுப்பேன். இது மிக சிறந்த ஒரு உரம். அதுலேயும் கொஞ்சம் இந்த வெள்ளரி பழம் போட்டு வச்சுருக்கிறதுனால செடிகளுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். நல்லா ஃபெர்மெண்ட் ஆயிருச்சு. இங்கே பாருங்கள், நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த நன்மை செய்யும் பாக்டீரியாக்கள் மண்ணில் நுண்ணுயிரிகள் வளர்ச்சியை அதிகரிக்கும். அப்படி நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்கிற மண்ணில் தான் இந்த வேர்கள்லாம் நல்லா வளர்ந்து செடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவும். இதை இதையும் நாம் வந்து இந்த சீசனில் உரமாக கொடுத்துருவோம். அடுத்து இங்கே பார்த்திங்கன்னா வாழைக்காய் வாழைக்காய் கரைசல். இந்த வாழைக்காய் கரைசலை எதுக்கு நாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த கோடையை தாங்காமல் சில செடிகளில் இலைகள்லாம் மஞ்சள் ஆகி போயிடுது. அடுத்தடுத்த செடிகள், ஒரு செடியை பராமரிப்பு பண்ணோம்னா அடுத்த செடி மஞ்சளாக போயிடுது. ஆக இதை தயாரித்து வச்சுக்கிட்டோன்னா எந்த செடியிலையெல்லாம் இலைகள் மஞ்சளாக போகுதோ அந்த செடிகளுக்கு கொடுக்கலாம். ஏன் இந்த வாழைக்காய் கரைசலை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த வாழைக்காய் கரைசலில் அதிக அளவில் இரும்பு இருக்குது, பொட்டாசியமும் இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால இலை இலைகள் வந்துட்டு பச்சையாக மாறுறதுக்கு இது இது உதவி செய்யும். ஆக இந்த மாதிரி கோடை காலத்தில் நாம் பல்வேறு விதமான திரவ உரங்களை தயார் பண்ணி, அதே சமயம் அந்த திரவ உரங்களில் நாம் வந்துட்டு குளிர்ச்சி தன்மை இருக்கிறதையா பார்த்து டைல்யூட் பண்ணி செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு வரலாம். சா தினமும் ரெகுலராக தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறம் இதையெல்லாம் கலந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட்டடாக ஒவ்வொரு செடிக்கும் ஒரு ஒரு டம்ளர் கொடுத்துக்கிட்டு வந்தோன்னா அந்த செடிகள் எல்லாம் கோடையை தாங்கி ஆரோக்கியமாக வளரும்.
எல்லா உரத்தையும் ஒரே நேரத்தில் கொடுக்கக்கூடாது. ஒவ்வொரு வாரத்துக்கும் ஒவ்வொரு உரமாக கோடைக்காலம் முடிகிற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆக இந்த மாதிரி எல்லாரும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.